ஆட்டோ மீட்டர் கட்டணத்தை உயர்த்த வலியுறுத்தி நாம் தமிழர் தொழிற்சங்க பேரவையை சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு. கடந்த பதினோரு ஆண்டாக மாற்றி அமைக்கப்படாத ஆட்டோ மீட்டர் கட்டணத்தை உடனடியாக மாற்றி அமைக்க கோரியும் தமிழ்நாடு முழுவதும் முக்கிய மாவட்டங்களில் ஆட்டோ தொழிலையும் தொழிலாளர்களையும் நசுக்கும் விதமாக செயல்பட்டு வரும் பைக் டாக்ஸியை தடை செய்ய கோரியும் தேர்தல் வாக்குறுதியில் தெரிவித்ததைப் போல் மீட்டர் கட்டணத்தை உயர்த்தாவிட்டால் வரும் தேர்தலில் திமுகவிற்கு எதிராக கடுமையான பிரச்சாரம் மேற்கொள்வோம் என்ற கருத்தை முன்வைத்தும் நாம் தமிழர் தொழிற்சங்க பேரவையை சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர்கள் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெறும் குறைதீர் கூட்டத்தில் மனு அளித்தனர்.
கடந்த பதினோரு ஆண்டாக வந்து ஆட்டோமீட்டர் கட்டணம் உயரலை. உங்கள் மனசாட்சிக்கே தெரியும், இந்த பதினோரு ஆண்டில் ஏதாவது ஒரு விலை உயர்த்தப்படலை அப்படின்னு ஒன்று சொல்லுங்கள் பார்ப்போம். எதுவுமே உயர்த்தப்படாமல் இல்லை. ஆனால் ஆட்டோமீட்டர் கட்டணம் மட்டும் இந்த ப கடந்த பதினோரு ஆண்டாக உயர்த்தப்படாமல் இருக்குது. கடைசியாக ரெண்டாயிரத்தி பதினாலா பதினாலில் உயர்த்தப்பட்ட கட்டணம் அதுக்கப்புறம் இன்ன வரைக்கும் உயர்த்தப்படலை. இது ஒரு இது எங்களோட பிரதான கோரிக்கை. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பைக் டாக்ஸி, கார்ப்பரேட் நிறுவனங்களால் இந்த பைக் டாக்ஸி அது அனுமதியே கிடையாது. அரசு நம்ம போக்குவரத்து துறையை பல முறை சொல்லுது, இதை வந்து நீங்கள் தடை செய்யுங்க அப்படின்ட்டு. அதையும் மீறி ஓட்டுறாங்க, அரசு கண்டுக்கிறதில்ல. அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இங்கே மட்டும் இல்லை, அடுத்த நாளைக்கு சென்னையிலும் நடக்குது. இது எங்களோட பிரதான கோரிக்கை ரெண்டுமே. அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த ஆண்டு நீங்கள் இந்த தமிழக அரசு வந்து எச்சரிக்கையாக இருக்கணும். எப்போ பார்த்தாலும் அவங்க வந்து தேர்தல் அரசியல், வாக்கு அரசியலில் தான் ஈடுபடுறாங்களே ஒழிஞ்சு மக்கள் அரசியலுக்கு வர்றதே இல்லை. இப்போ இந்த வாட்டி இந்த இந்த கோரிக்கையை வந்து தேர்தல் நேரத்தில் உயர்த்தினா அது வந்து தேர்தல் அரசியலாயிரும், வாக்கு அரசியலாயிடும். எங்களுக்கு இதை உடனடியாக உயர்த்தினா தான் இது மக்கள் அரசியலாக பார்க்கப்படும். அதனால் இது உடனே உயர்த்தலைன்னா இப்போ நான் நான் வந்து தேர்தல் நேரத்தில் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு கேட்க மாட்டேன். இவங்க இப்போ தேர்தல் நேரத்தில் உயர்த்தினா ரொம்ப கடுமையான எதிர்ப்பாகும். இப்போ உயர்த்திட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. தேர்தல் நேரத்தில் உயர்த்தினாங்கனாலும் இல்லை உயர்த்தாமல் விட்டாலும் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு கேட்கறதை விட்டுட்டு நான் வந்து திமுகவை எதிர்த்து அவங்க வாக்கு கேட்டு போகிறாங்கன்னா பின்னாடியே போவேன். ஆட்டோ ஓட்டுநர் ரொம்ப வஞ்சிக்கிறாங்க வஞ்சிக்கிறாங்க, நாம் கத்திக்கிட்டே போவோம். இது தமிழ்நாடு முழுக்க இது நடக்கும். அதனால் அரசு இதை உடனே கவனத்தில் எடுத்து, இது ஏன்னா இன்றைக்கி நேற்று கோரிக்கை கிடையாது, ஏழாண்டா எல்லா தொழிற்சங்கங்களும் போராடுது. எல்லாத்தையும் சொத்து வரி மூணு வாட்டி உயர்த்திருக்காங்க, மின் கட்டணம் உயர்வு மூணு வாட்டி உயர்ந்துருச்சு. நான் இந்த ஆட்டோமீட்டர் கட்டணம் மட்டும் உயராமல் இருக்கு. அது எந்த விதத்துலையும் ஏற்க முடியாது. ரொம்ப வஞ்சிக்கப்படுறோம் நாங்கள். இதை பல முறை சொல்லிக்கிட்டே இருக்கோம். பல போராட்டங்கள் நடந்துருச்சு. இப்போ நாளைக்கு கூட சென்னையில் நடக்குது. இப்போ இன்றைக்கி நாங்கள் இங்கே பண்ணுறோம், நாளைக்கு சென்னையில் நாம் தமிழர் கட்சி மற்ற எல்லோரும் சேர்ந்து பண்ணுறாங்க. அதனால் இதை வந்து அரசு உடனே கவனத்தில் எடுக்கணும். இல்லைன்னா கடுமையான எதிர்ப்பாகும். தேர்தல் நேரத்தில் வாக்கு கேட்கவே முடியாது. திமுக திமுக மட்டும் இல்லை, அதிமுக சேர்த்து எங்களுக்கு இது ரெண்டும் சம எதிரி தான். நாங்கள் ரெண்டு பேரையும் கடுமையாக எதிர்ப்போம். இது வாக்கு அரசியலாக இல்லாமல் அந்த நேரத்தில் பண்ணாமல் இந்த நேரத்துலேயே பண்ணிடணும். எங்களுக்கு ஒரு ஒரு மாதத்துக்குள்ள, ஏன்னா போக்குவரத்து துறை அமைச்சர் வந்து பரிந்துரை பண்ணி ரெண்டு வருஷம் ஆச்சு. மீட்டர் கட்டணத்தை உயர்த்துங்க நான் தமிழ்நாடு அரசுக்கு சொல்லி ரெண்டு வருஷம் ஆச்சு. அவங்க அதுக்கு அதையும் இன்னும் கேட்காம இருக்கிறாங்க. அதனால் நாங்கள் இதுதான் கோரிக்கை. வேறு
பேர் சொல்லுங்க.
என் பேர் ராஜா முகமது, நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் தொழிற்சங்க மாவட்ட செயலாளர், திருச்சி.